வணக்கம், இது Kadaikalam. நவதானியங்கள் ஒன்பது என நிர்ணயித்தான். திசைகளை எட்டாக பிரித்தான். இசையை ஏழாக கொடுத்தான். சுவையை அறுசுவையென ஆறாக பிரித்தான். நிலத்தை குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை என ஐந்தாக பிரித்தான். காற்றை தென்றல், வாடை, கோடை, கொண்டல் என நான்காக பிரித்தான். மொழியை மட்டும் மூன்றாக இயல், இசை, நாடகம் என பிரித்தான். வாழ்க்கையை அகம், புறம் என இரண்டாக வகுத்தான். ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான். அதை உயிரினும் மேலாக வைத்தான். ஆம், ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். Decorum gives a special excellence with greater care. Decorum should men guard more than his life, which all men share. நன்றி, வணக்கம். தயவு கூர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.